மிதுன ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் மிகவும் உற்சாகமானதாகவும் தொடர்பு திறனை வெளிப்படுத்துவதற்கு சிறந்ததாகவும் இருக்கும். பணியிடத்தில் உங்கள் புத்திசாலித்தனமும் விரைவான முடிவெடுக்கும் திறனும் மேலதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும். எழுத்து, ஊடகம், விற்பனை அல்லது தகவல் தொடர்பு தொடர்பான துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு இது மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். உங்கள் திறமையான பேச்சு மற்றும் புதுமையான யோசனைகள் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். வணிகர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் அல்லது கூட்டாண்மைகள் மூலம் லாபம் உயரலாம். ஆனால் ஒப்பந்தங்களை கவனமாக பரிசீலிக்கவும், குறிப்பாக சட்ட ஆவணங்களில் கையெழுத்திடும்போது. நிதி விஷயங்களில் எதிர்பாராத செலவுகளை கட்டுப்படுத்துவது முக்கியம். பழைய முதலீடுகளிலிருந்து வருமானம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. ஆனால் புதிய முதலீடுகளுக்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. காதல் வாழ்க்கையில் துணையுடன் இலகுவான, நகைச்சுவை நிறைந்த உரையாடல்கள் உறவை மகிழ்ச்சிகரமாக்கும். உங்கள் கவர்ச்சியான பேச்சு மற்றும் திறந்த மனநிலை உறவில் நெருக்கத்தை அதிகரிக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நண்பர்கள் மூலம் புதிய அறிமுகங்கள் காதல் உறவாக மலர வாய்ப்பு உள்ளது. உடல்நலத்தில் மன அழுத்தம், தோள்பட்டை வலி அல்லது சுவாச பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. மூச்சு பயிற்சிகள், யோகா அல்லது காலை நடைப்பயிற்சி மனதையும் உடலையும் புத்துணர்ச்சியாக வைத்திருக்க உதவும். ஆரோக்கியமான உணவு, குறிப்பாக பச்சை காய்கறிகள் மற்றும் பழங்கள், உடல் நலத்தை மேம்படுத்தும். ஆகஸ்ட் மாதத்தில் சூரியன் சிம்ம ராசியில் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் குறுகிய பயணங்கள் மற்றும் உடன்பிறப்புகளுடனான உறவுகளில் முன்னேற்றம் உண்டு. செவ்வாய் நான்காம் வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சிறு பதற்றங்கள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் பொறுமையான அணுகுமுறையால் அவற்றை எளிதாக கையாள முடியும். குரு இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் நிதி நிலைமை மேம்படும். மேலும் சேமிப்பு மற்றும் முதலீடுகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். சுக்கிரனின் செல்வாக்கு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் ஆடம்பரமான பொருட்கள் அல்லது கலை தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். இந்த சாதகமான நிலை ஆகஸ்ட் 28 வரை தொடரும். பின்னர் சுக்கிரனின் மாற்றத்தால் சிறு தடைகள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் விரைவான சிந்தனையும் தகவமைப்பு திறனும் இந்த தடைகளை எளிதாக கடக்க உதவும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை உங்கள் ஆர்வமும் ஆற்றலும் முக்கிய பலன்களை தரும். பணியிடத்தில் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது சிறந்த நாளாக இருக்கும். உங்கள் பேச்சு திறனும் புதுமையான யோசனைகளும் மேலதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். காதல் வாழ்க்கையில் உங்கள் கவர்ச்சியான பேச்சு உறவை மேம்படுத்தும். உடல் நலத்தில் மன அழுத்தம் அல்லது சுவாச பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. மூச்சு பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும்.
பரிகாரமாக செவ்வாய்க்கிழமைகளில் ஹனுமானுக்கு வெற்றிலை மாலை அணிவித்து சிவப்பு பருப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை உங்கள் தொடர்பு திறனும் புத்திசாலித்தனமும் முக்கியமாக இருக்கும். பணியில் உங்கள் விரைவான முடிவெடுக்கும் திறன் பாராட்டப்படும், குறிப்பாக ஊடகம், விற்பனை அல்லது கல்வித்துறைகளில். காதல் வாழ்க்கையில் உங்கள் நகைச்சுவை உணர்வு உறவை மகிழ்ச்சிகரமாக்கும். உடல் நலத்தில் தோள்பட்டை வலி அல்லது மன அழுத்தத்தை தவிர்க்க யோகா பயனுள்ளதாக இருக்கும். பரிகாரமாக புதன்கிழமைகளில் கணபதிக்கு மோதகம் வழங்கி புத்தகங்கள் தானம் செய்வது நன்மை தரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாளை உங்கள் உள்ளுணர்வும் படைப்பாற்றலும் முக்கிய பலன்களை தரும். பணியில் உங்கள் திறமையான தொடர்பு மற்றும் குழு வேலை மேலதிகாரிகளின் அங்கீகாரத்தை பெறும். காதல் வாழ்க்கையில் உங்கள் திறந்த மனநிலை உறவை வலுப்படுத்தும். உடல் நலத்தில் நரம்பு தொடர்பான பிரச்சனைகளுக்கு கவனம் தேவை. தியானம் மன அமைதியை தரும். பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் விஷ்ணு கோயிலில் துளசி மாலை அணிவித்து மஞ்சள் இனிப்பு தானம் செய்வது நல்ல பலனை தரும். மிதுன ராசிக்காரர்கள் நாளை தங்கள் தொடர்பு திறனையும் புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தி முக்கிய இலக்குகளை அடைய முயற்சிக்க வேண்டும். பணியில் உங்கள் விரைவான சிந்தனையும் தகவமைப்பு திறனும் நீண்டகால வெற்றிகளுக்கு அடித்தளம் அமைக்கும். குடும்பத்தில் சிறு பதற்றங்கள் ஏற்பட்டாலும் உங்கள் இலகுவான அணுகுமுறையால் அவற்றை எளிதாக கையாள முடியும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடனான தொடர்புகள் நாளை உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். பயணங்கள், குறிப்பாக வேலை தொடர்பானவை, வெற்றிகரமாக அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வம் உள்ளவர்கள் நாளை தியானம் அல்லது கோயில் வழிபாட்டில் ஈடுபடுவது மன அமைதியை தரும். மிதுன ராசிக்காரர்கள் நாளை தங்கள் உணர்ச்சிகளை சமநிலையில் வைத்திருப்பது முக்கியம், குறிப்பாக முக்கியமான முடிவுகளை எடுக்கும்போது. உங்கள் கவர்ச்சியும் நகைச்சுவை உணர்வும் நாளை உங்களை முன்னோக்கி நகர்த்தும். இந்த சாதகமான காலகட்டத்தில் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு தெளிவான திட்டமிடல் மற்றும் உறுதியான முயற்சிகள் முக்கியம். ஆகஸ்ட் மாத இறுதி வரை இந்த சாதகமான நிலை தொடரும். ஆனால் சுக்கிரனின் மாற்றத்திற்குப் பிறகு சிறு தடைகள் ஏற்படலாம். இவற்றை உங்கள் விரைவான சிந்தனையால் எளிதாக கடக்க முடியும். பொதுவான பரிகாரமாக புதன்கிழமைகளில் கணபதிக்கு மோதகம் வழங்கி ஏழைகளுக்கு புத்தகங்கள் தானம் செய்வது நல்ல பலனை தரும்.